அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேசுறேன் அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு இல்ல இல்ல அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க நாங்க கொடுக்கல அவருக்கு நாங்க சொல்றோம் இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே கமூதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்க கொடுத்திருக்கிறேன் அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேத்து சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க நான் அதானிய சந்திச்சதே இல்ல அப்படின்னு எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லல அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி முதலில் இருந்து அதனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம் ஏன்னா நீங்க தான் சொன்னீங்கன்னா அதானியை சந்திக்கலாம் நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம் உங்கள் சார்பாக உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் செக்ரட்டரி பிரைவேட் செக்ரட்டரி இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை போன வாரமும் உங்களை நடந்திருக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு சொல்ல சொன்னதுக்காக சொல்றோம் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே உங்க மருமகன் சந்திக்கவே நீங்கள் சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா சபரீஷன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலையோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும் சந்திச்சார் நாங்கள் ப்ரூஃப் கொடுக்குறோம் அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்பிற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்கே போய் கூக்குறாங்க நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது நீங்கள் அதானி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறீங்க அது நல்ல விதத்தில் கொடுத்தீங்களா நல்ல விதத்தில் கொடுக்கலையான்னு மக்கள் மண்டத்தில் வைங்க அதனால் அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும் அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும் அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும் அடுத்து நாங்கள் பதில் சொல்கிறோம் எந்த தேதியில எங்க சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லுங்க இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம்